வணக்கம் வியூவர்ஸ். உலகெங்கிலும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் புதிது புதிதா நடந்துட்டு தான் இருக்கு. நாம இன்னும் மிருகங்களை விட மோசமானவர்கள்னு காட்டும் இந்த நிகழ்வுகள் அறிவியல் உலகுக்கு கூட மிகப்பெரிய சவுக்கடி தான். அப்படி ஒரே சவப்பெட்டியில தொடர்ந்து 7 வருடம் வைத்து பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட ஒரு பெண்ணை இப்போ தமிழ் மோஜோல பார்க்கலாம். colleen stan அமெரிக்காவை தாயகமா கொண்ட இவங்க 1977வது வருஷம் ஒரு 20 வயது பருவமங்கை. ஒரு சமயம் இவங்க கலிபோர்னியாவிலிருந்து தனது தோழியின் பிறந்த நாள் விழாவுக்கு தனது வீடான ஒரேகன் மாகாணத்திலிருந்து கிளம்பினாங்க. அப்போது ஆலை தொழிலாளியான கேமரின் ஹூக்கர் மற்றும் அவரது மனைவி ஜான்சி ஆகியோரால கார் மூலமா கடத்தப்பட்டு அவங்களின் வீடு இருக்கும் ரெட் பிளஃப் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அங்க சவப்பெட்டியில கொலின் ஸ்டானை தனது மனைவியின் உதவியோட கேமரின் ஹூக்கர் அடைச்சு வச்சாரு. அந்த சவப்பெட்டி அவங்களின் படுக்கைக்கு கீழேயே எப்பவும் இருக்குமாறும் வைக்கப்பட்டது. தினமும் 23 மணி நேரம் கொலின் ஸ்டான் இந்த சவப்பெட்டியில தான் இருப்பாரு. 1 மணி நேரம் மட்டுமே வெளியே விடப்படுவாரு. அந்த 1 மணி நேரமும் அவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஹூக்கரால ஆளாக்கப்படுவாரு. தவிர சவப்பெட்டியில இருக்கும் போதும் தனது ஆசைக்கு இணங்கலன்னு கேமரின் ஹூக்கர் கொலின் ஸ்டானுக்கு எலக்ட்ரிக் ஷாக் தருவாரு. ஒரு பெரிய குச்சியால தினமும் அடிப்பாரு. நிர்வாணமா ஸ்டானை உத்தரத்துல கட்டி தொங்க விடுவாரு. பெரிய சுத்தியல் கொண்டு முதுகிலையும் பின்புறத்திலையும் அடிப்பாரு. சில சமயங்கள்ல வேறொரு சவப்பெட்டிக்கு மாற்றப்பட்டு திருமதி ஹூக்கரின் படுக்கைக்கு கீழேயும் ஸ்டான் வைக்கப்படுவாரு. மேலும் அடிமை ஒப்பந்தத்துல கொலின் ஸ்டான் கையெழுத்து இடுமாறும் ஹூக்கரால நிர்பந்திக்கப்பட்டாரு. இந்த ஒப்பந்தத்துல ஹூக்கர் சொல்ற எதையும் ஸ்டான் உடனடியா செய்யணும்னு எழுதி இருந்தது. கடைசியா கொடுமைகள் தாங்க முடியாம தான் எப்பவும் ஹூக்கருக்கு நல்லடிமையா இருப்பதா கொலின் வாக்கு கொடுத்தாங்க. சமைக்கிறது உள்ளிட்ட வீட்டு வேலைகள் செய்யறது, ஹூக்கரின் குழந்தைகளை கவனிச்சுக்கிறது, இப்படி எல்லாத்தையும் தானே செய்வதா கொலின் ஸ்டான் மன்றாடினாங்க. இதற்கு ஹூக்கர் ஒத்துக்க அந்த வீட்டோட மிகச்சிறந்த வேலையாளா கொலின் மாறினாங்க. தவிர 1981 தனது சொந்த வீட்டுக்கும் போக அவங்க அனுமதிக்கப்பட்டாங்க. ஆனா உடனடியா திருமணம்னு ஹூக்கர் எச்சரிச்சு இருந்தாரு. மற்றும் 1984 ஒரு பணிப்பெண்ணா உள்ளூர் உணவு கூடத்திலையும் ஹூக்கரின் அனுமதியோட கொலின் வேலை செஞ்சாங்க. அப்பதான் அவங்களோட வாழ்வில திருப்பு முனை வந்தது. ஹூக்கர் தனது மனைவியான ஜான்சி கிட்ட கொலினை ரெண்டாவது திருமணம் செய்துக்க போவதா தெரிவிச்சாரு. மேலும் ஸ்டான் மூலமா இன்னும் பல பாலியல் அடிமைகளை உருவாக்கலாம்னு திட்டம் தீட்டினாரு. ஆனா இதையெல்லாம் ஒத்துக்காத ஹூக்கரின் மனைவி தனது கணவனுக்கு தெரியாம எப்படியோ ஒரு நாள் கொலின் ஸ்டானை தப்பிக்க விட்டுட்டாங்க.
ஆனாலும் காவல்துறையிடம் புகார் கொடுக்க கொலின் தயங்குனாங்க. நிரந்தரமா வீட்டுக்கு வந்த பிறகு கொலின் ஸ்டான் திரும்பவும் பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளி படிப்பு முடிச்சாங்க. ஒரு பட்டமும் பெற்றாங்க. கல்யாணம் செய்துகிட்டு ஒரு குழந்தைக்கு தாயாகவும் ஆனாங்க. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்களுக்கு உதவி செய்யும் ஒரு அமைப்பிலையும் சேர்ந்து தீவிரமா உழைச்சாங்க. இன்னமும் உழைச்சிட்டு இருக்காங்க. இருந்தும் ஜான்சியோட குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்ததால அவங்களே காவல்துறைக்கு போய் தனது கணவனை காட்டி கொடுத்ததோட அவரது கொடுமைகளையும் ஒவ்வொன்னா எடுத்து சொன்னாங்க. இதன் பிறகு ஹூக்கர் தனது மனைவியோட கைது செய்யப்பட்டு 105 ஆண்டுகள் வெளியே வர முடியாத சிறை தண்டனையும் பெற்று இப்போ சிறையில இருக்காரு. கேமரின் ஹூக்கரின் அயலார்கள் கூட கொலின்ஸ்டான அவங்களது வேலையாள்னு தான் நினைச்சாங்க. ஆனா வெளிவந்த உண்மைகள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கு. இந்த கொலின்ஸ்டானின் முழு கதையும் அமெரிக்காவில புத்தகங்களா வெளியிடப்பட்டது. தவிர கொலின்ஸ்டானின் இந்த வாழ்க்கை வரலாறு கேர்ள் இன் the box எனும் பேர்ல பரபரப்பு ஹாலிவுட் படமாகவும் எடுக்கப்பட்டு பெருமளவு வசூல் சாதனையும் படைச்சது. இத்தனை கொடுமைகள் செய்தும் நீங்க ஏன் கேமரன் ஹூக்கரை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கலன்னு கொலின்ஸ்டான் கிட்ட ஒரு நிருபர் கேள்வி கேட்கும் போது அதற்கு எல்லா மனிதர்களும் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு தரப்படணும், அதை தான் நானும் செஞ்சேன்னு கொலின்ஸ்டான் பதில் சொன்னாங்க. என்னன்னு சொல்றது இவங்களை? இன்னும் இது போல பல அதிர்ச்சி உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம Tamil Mojo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.